மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, புரட்டாசி மாதம் வெள்ளிக்கிழமை, பெருமாளுக்குரிய மாதம், முன்னோர்களுக்குரிய மாதம். இப்போ மகாலயபட்சம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்று மகாலயபட்சத்தின் 3ஆம் நாள். மகாலயபட்சம் வந்து முன்னோர்களுக்கான ஒரு நாள். பித்ருலோகமே காலியாகி அதை பற்றி தான் நம்ம இப்போ நடந்துகிட்ருக்குது. அடுத்தது வந்து அமாவாசை அன்றே நம்ம வந்து இது நவராத்திரி பூஜை ஆரம்பம். கலசம் அன்னைக்கே வைக்கிறவங்க காலையில் எல்லாம் தர்ப்பணம் அது இதுன்னு கொடுத்துட்டு சாயங்காலம் வைக்கிறவங்க இருக்காங்க, இல்லைன்னா மறாவது நாள் வைக்கிறவங்களும் இருக்காங்க. அதனால் மிக சிறப்பான ஒரு மகாலயபட்சத்தின் 3ஆம் நாள் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. மகாலயபட்சம் 14 நாட்கள் முன்னோர்களுக்கான நாட்கள். இதை தினமுமே நான் சொல்லிகிட்டு இருந்தேன், சாயங்காலம் ஆனால் விளக்கேற்றுங்கன்னு. விளக்கேற்றலைனாலும் நாளைக்கு முக்கியமாக, அதாவது பரணி நட்சத்திரம் வந்து நாளைக்கு சனிக்கிழமை காலையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் வரைக்கும் இருக்குது. அதனால் நீங்கள் மாலையில் அந்த முன்னோர்களை நினைத்து அந்த யமதர்ம ராஜாவிற்குரிய அந்த தீபத்தை நாளைக்கு ஏற்றுங்க. ஏதோ ஒரு நெய்வேத்தியம், 2 வாழைப்பழமோ ஏதோ ஒன்று வச்சு ஏற்றுங்க. இதே மாதிரி பெருமாளுக்குரிய நாள் யாருக்காவது ஒருத்தருக்கு அன்னதானம் கொடுங்க. அமாவாசை வரைக்கும் மகாலய பட்சத்தின் நாட்கள். 3ஆம் தேதி வந்து நமக்கு நவராத்திரி ஆரம்பம் 3ஆம் தேதி. நாம் இதை தினமுமே இதை பற்றி தான் பேசிகிட்ருக்கோம். முதல் 3 நாட்கள் வந்து துர்க்கைக்குரியது, இரண்டாவது நாட்கள் லக்ஷ்மிக்குரியது, மூன்றாம் நாட்கள் வந்து சரஸ்வதிக்குரியது. அப்புறம் விஜயதசமி நாளன்று நம்ம வந்து குழந்தைங்கள கொண்டு போய் ஸ்கூலில் சேர்ப்பாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு என்ன என்ன வழக்கமோ அதை செய்யுங்க. நம்ம தர்பை புல், கருப்பு எள், தண்ணீர் வச்சு வீட்டில் அமாவாசை அன்றைக்கி செய்யுங்க. தர்ப்பணம் நீர்நிலையில் கொடுங்க, கோயில் குளங்களில் கொடுங்க, என்ன வேணால் கொடுங்க. உடம்பு சரியில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் அந்த மயக்கமாக இருக்குது. என்னால் முழுசாக அதை படிக்க முடியல. செப்டம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை 20/9/2024, புரட்டாசி மாதம் 4ஆம் நாள், மாகாளய பட்சத்தின் 3ஆம் நாள். இன்றைக்கி வந்து பிரகதி கௌரி விரதம், சூரிய உதயம் எதுவுமே முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். கல்வியும் அறிவும் சிறந்த நண்பர்கள். கல்வியும் அறிவும் சிறந்த நண்பர்கள். சந்திராஷ்டமம் வந்து பூர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். படிக்க முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளை வந்து சங்கடகர சதுர்த்தி. நாளைக்கு வந்து விளக்கேற்றுங்க மறக்காமல். சங்கடகர சதுர்த்தி. அதற்கு பிறகு 23ஆம் நாள் திங்கட்கிழமை வந்து சஷ்டி விரதம். அதனால் புரட்டாசி இன்றைக்கு வெள்ளிக்கிழமை. இருங்க, வெள்ளிக்கிழமை நாளைக்கு மகாபரணி. வாக்கியப்படி சங்கடகர சதுர்த்தி. இன்றைக்கு சங்கடகர சதுர்த்தி இருக்குன்னு போட்டிருக்கு. மகாபரணி தீபம் ஏற்றுங்க. உங்களுக்கு மகாலய அமாவாசை வந்து புதன்கிழமை அமாவாசை, மகாலய அமாவாசை. அதனால் வந்து நவராத்திரி பூஜை ஆரம்பம் வந்து வியாழக்கிழமை இல்லை புதன்கிழமையே நம்ம ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா எல்லாம் எடுத்து அலங்காரம் பண்ணி நாம் கலசம் வைக்கிறது எல்லாமே நாம் செய்திருவோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அம்மனுக்குரிய நாள். புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரிய நாள். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேன். அவ்வளோ ஒரு நல்லா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து திருதியை திதி. நாளைக்கு வந்து சதுர்த்தி திதி, சங்கடகர சதுர்த்தி. சதுர்த்தி நாளை மாலை 11:42 வரைக்கும் இருக்குது. மகாபரணி நட்சத்திரம் நாளை. முக்கியமான ஒரு இது வந்து நாளைக்கு வந்து மகாபரணி நட்சத்திரம். அதுக்கு நீங்கள் விளக்கேற்றுங்க. நாம் வந்து வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எப்பவும் போல் நாம் இது செய்வோம். அது என்னது, துர்கா பூஜை ராகு காலம் 10:30 to 12. அதை செய்கிறவங்க செய்யுங்க. கோயிலுக்கு போய் சுவாமியை நினச்சி செய்யுங்க. வீட்டிலையே 2 விளக்கேற்றுங்க. முன்னோர்களை நினைத்து விளக்கேற்றுங்க. நாம் வந்து இப்போ நவராத்திரி பூஜை வந்துருச்சு. வீட்டையும் கொஞ்சம் ஒன்று ஒன்றா சுத்தம் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். விஜயதசமி அன்றைக்கி குழந்தைங்கள கொண்டு போய் ஸ்கூலுக்கு விட்றவங்க விடுவாங்க. வித்யாரம்பம். வருஷத்தில் மொத்தம் 4 நவராத்திரி வரும். அதில் வந்து நமக்கு தை மாதம் வருகின்ற அமாவாசைக்கு பின் வருகிறது வந்து சியாமலா நவராத்திரி. ஆனி மாத அமாவாசைக்கு பின் வருகின்ற ராத்திரி ஆஷாட நவராத்திரி. புரட்டாசி மாத அமாவாசைக்கு பின் வருகின்ற ராத்திரி வந்து சாரதா நவராத்திரி. பங்குனி மாத அமாவாசைக்கு பின் வருகின்ற ராத்திரி வந்து வசந்த நவராத்திரி. இப்படி வந்து நாம் வந்து ஒரு ராத்திரியை சிவனுக்கு ஒரு ராத்திரி, அம்மாவிற்கு 9, அம்மனுக்கு 9 ராத்திரிகள். இதில் வந்து அம்மனுக்கு வந்து நாம் கோவிலில் கும்பிட்றதெல்லாம் இந்த ராத்திரி 4 நவராத்திரி கும்பிடுவாங்க. நாம் வந்து சாரதா நவராத்திரியை மட்டும் வீட்டுக்கு வச்சு கும்பிடுவோம். ஏன்னா இந்த அம்மா வந்து சும்ப நிசும்பர்கள் அசுரர்களை எல்லாம் அழித்து, மகிஷாசுரனை அழித்து மகிஷாசுர மர்தினியாக சுபத்ரா தேவியாக இறுதி நாள் பூஜை நம்மகிட்ட எல்லாம் வாங்குகிற ஒரு அசுரர்களை அழித்து, சும்ப நிசும்பர்களை எல்லாம் அழித்து, மகிஷாசுரனை அழித்து, மகிஷாசுர மர்தினியாக நம்ம சுபத்ரா தேவியாக நம்மளிடம் பூஜை வாங்கும் நவராத்திரி நாயகி அம்மா. சிவனுக்கு ஒரு ராத்திரி, அம்மாவிற்கு 9 ராத்திரி. இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த நவராத்திரி பூஜையில் நாம் இப்போ வந்து நம்ம முன்னோர்களுக்கு இப்போ மாகாளயபட்சம் நடந்து கொண்டிருக்கிறது. இதை மட்டும் நாம் சிந்தனை செய்து அந்த முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்வோம். யாருக்காவது ஒருத்தருக்கு ஒரு பொட்டண சாப்பாடு 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு ஒருத்தருக்கு வாங்கிக்கோ, உங்களால் முடிந்தது சாப்பாடாக வாங்கி கொடுங்க, காசாக கொடுக்காதீங்க. அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த நன்னாளில் நடந்து கொண்டிருக்கிறது. நாளைக்கு ஒரே ஒரு தீபம் மட்டும் போடுங்க.
அப்புறம் தளிகை எப்படி போடுவது, பெருமாளுக்கு எப்படி, முன்னோர்களுக்கு ஹாலில் போடுங்க, பெருமாளுக்கு தெய்வத்துக்கு சாமி ரூமில் போடுங்க. இதுதான் விதிமுறை. இப்படியே செய்யுங்க. உங்களால் என்ன முடியுதோ செய்யுங்க. அந்த எள்ளும் தண்ணீரும் தான் அவர்களுக்கு ஆகாரம். அந்த தர்பையில் வச்சு அந்த எள்ளும் தண்ணீரை கொடுங்க அமாவாசை அன்னைக்கு. அவர்கள் ஏமாந்து போக வேணாம். அவர்களை நினைத்திருந்தாலே போதுமானது. தெய்வத்திடமே போய் அவர்கள் நமக்காக மன்றாடுவார்கள். நமது முன்னோர்கள். அம்மா அப்பா இருக்கவங்க அமாவாசை சாமி கும்பிட வேணாம், இல்லாதவங்க கும்பிடுங்க. நமது முன்னோர்கள் நமக்கு நல்லது தான் செய்வாங்க, கெட்டது செய்ய மாட்டாங்க. அவர்களை நினைத்து அந்த தர்பையில் கருப்பு எள்ளை தூவி தாம்பாளத்தில் கையில் வச்சு அது மேலே தண்ணியை ஊற்றி அதை 3 தடவை ஊற்றுங்க, கீழே வைத்துருங்க. அந்த முன்னோர்களை நினைத்த அம்மா அவர்களுக்கு ஆகாரமே அந்த எள்ளும் தண்ணீரும் தான். தர்பை மிக மிக அவசியம். அந்த தர்பையில் மட்டும்தான் அவர்கள் அமர முடியும். அது தெய்வதீனமான ஒரு பவித்திரமான ஒரு தர்பை. அதனால் ஐயர் அவர்களே கையில் சுற்றி பவித்திர மோதிரத்தை அணிந்து தான் அவர்கள் தர்ப்பணம் செய்வார்கள். அதனால் தர்பை மிக மிக முக்கியம். தர்பை, கருப்பு எள், நீர், இதை நான் சொல்லிக்கிட்டே வரேன். இதை செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி காய்கறிகள், வாழைக்காய், நாட்டு காய்கறிகள் தான் செய்யணும் அமாவாசை அன்னைக்கு. வாழைக்காய், புடலங்காய், கொத்தவரங்காய், பீர்க்கங்காய், இந்த மாதிரி. அன்றைக்கு வெங்காயம் யூஸ் பண்ணக்கூடாது, பூண்டு யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னாக்கா அதெல்லாம் செய்யக்கூடாது. விரதத்தின் அன்று நாம் ஏன் அதை செய்யக்கூடாது என்றால், உணர்ச்சிகளை தூண்டுகின்ற வாசனையான பொருட்கள், இஞ்சி, பூண்டு, இஞ்சி கூட சேர்த்துக்குவாங்க, பூண்டு சேர்த்துக்க மாட்டாங்க. பூண்டு, வெங்காயம், அதனால் அதை தவிர்த்து விடுங்கள், எந்த விரதமாக இருந்தாலும் சரி. அப்புறம் பசுவிற்கு அன்று இந்த இதில் இன்ற ஃபுல்லாமே கூட நீங்கள் பசுவிற்கு அகத்திக்கீரை தட்டு, நீங்கள் அகத்திக்கீரையே வேணாம், தட்டு விற்கிது 5 ரூபா, 10 ரூபாய், 20 ரூபா, அதை வாங்கி கொடுங்க. வாழைப்பழம், அது என்ன சாப்பிடுதோ அதை வாங்கி கொடுங்க. உங்களால் என்ன முடியுதோ செய்யுங்க.
காகத்திற்கு உணவு கொடுங்கள். அந்த முன்னோர்கள் காக ரூபத்தில் வருவதாக ஐதீகம். அதையும் செய்யுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லேட் ஆகிட்டே இருக்குது. என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொருத்தரையும் பார்க்கும் பொழுது 55 மில்லியன் சப்ஸ்கிரைபரில் ஒருத்தர் இருக்காங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. 25 மில்லியன் சப்ஸ்கிரைபரில் ஒருத்தர் இருந்தாங்க. அவங்க நார்மலாக வீட்டில் நடக்கிறத போடுறாங்க. ஒரு 7 மில்லியன் சப்ஸ்கிரைபர், 5 மில்லியன் சப்ஸ்கிரைபர்னு ரொம்ப ஆசையாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அந்த அளவெல்லாம் போக வேண்டாம். ஏதோ மானிட்டைஸ் ஆகிற மாதிரி ஒரு 10,000, 20,000, 1 லட்சம் சப்ஸ்கிரைபர் ஆசை இருக்கும் நம்மளோட ஆசை. நாம் என்றைக்கு அந்த மைல்கல்லை எட்டுவோம் என்று தெரியவில்லை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த நல்ல ஆன்மீக தகவலை தரேன். உங்கள்கிட்ட இருக்கிறத கொண்டு செய்யுங்க. ரொம்ப ஆடம்பரம் பண்ணிகிட்டு இருக்க வேணாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நாளையாவது உடம்பு கொஞ்சம் சரியாகுதான்னு பார்க்கலாம். மயக்கம் வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ், பேச முடியல, படிக்க முடியல பழைய மாதிரி. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாதம், பாசிப்பருப்பு குழம்பு மட்டும்தான் வச்சு சாதம் இப்போ தான் சாப்பிட்டேன். இந்த சேரீ நல்லா இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது இந்த சேரீ. கிளாத் அப்படியே மினு மினுன்னு ரொம்ப அழகாக. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.